அருவியில குளிச்சத போல் இருக்குதா? இருக்குதா?
பாருங்க தண்ணியோட ஃபோர்ஸை. Hi friends, welcome back to new video. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான டே, அதை விட பார்த்தீங்கன்னா சூப்பரான மார்னிங். நம்ம வந்து இப்போ நம்ம பொங்கலுக்காக நம்ம ஊருக்கு வந்தோம். அதனால் பொங்கல் வீடியோ, மாட்டு பொங்கல் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதான் பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம் சரி குளிக்கலாம்னு சொல்லி நம்ம இப்போ நம்ம கிணறுக்கு போகலான்னு பார்த்தோம். கிணறுல நம்மளுக்கு யாருக்குமே நீச்சல் அடிக்க தெரியாதனால பம்பு செட், அதாவது பார்த்தீங்கன்னா கிணறுலேருந்து வர பம்பு செட் தண்ணிக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வாங்க போகலாம், போய் குளிக்கலாம். நம்ம தம்பி ஏற்கனவே நம்ம குளிச்சாச்சு, பரவாயில்ல. இன்னொரு டைம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து வீடியோவில் காமிக்கிறங்கிறக்காக இன்னொரு டைம் நான் குளிக்க போகிறேன். செம்ம அட்ராசிட்டி பண்ண கிணறுனா கூட சேஃப் இல்லை, ஆனால் பம்பு செட் அப்படிங்கிறது வந்து ஒரு பைப்பில் தண்ணி வரும், செம்ம ஃபோர்ஸாக தண்ணி வருங்க. அதெல்லாம் நம்ம குளிக்க போகிறோம். நம்ம பின்னாடி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தா தெரியும், சுற்றியும் கடலக்காய் காடு, பருத்தி செடி காடு. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் பச்சை பச்சை பச்சையாக இருக்குது. போட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், எங்கே பார்த்தாலும் பச்சை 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 பச்சையாக இருக்குது. நம்ம தம்பி பாருங்கள், ஏற்கனவே குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தம்பி மோனிஸ்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. வாங்க இப்போ போய் நம்ம அங்கே போய் குளிக்க போகலாம். பார்த்தீங்கன்னா செம்மையான லொக்கேஷனுங்க பாருங்கள். நான் ஏற்கனவே போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன். பாருங்கள், நல்லா வாய்க்காலோட வாய்க்கால் வரப்பு இது பேர். நம்ம வரப்பு செடியில் மிதிக்காமல் போய் நீட்டாக குளிக்க போகலாம். வாங்க, நம்ம தம்பியும் மோனிஸும் பாருங்கள் செம்ம அட்ராசிட்டி பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க. போய் நம்மளும் அட்ராசிட்டி பண்ணலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க, அப்போ தான் செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். சின்ன வீடியோ தான் வரும், ஆனால் ஃபுல்லாக பார்த்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு வீட்டுக்கு போய் வீட்டில் கறி விருந்து வேறு, கறி Mutton Biriyani வேறு நம்ம வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதையும் டெஸ்ட் பண்ணி காமிக்க போகிறோம். இந்த வீடியோவில் தான் வரப்போகுது. எல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பேச பேச விட மாட்டேங்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போய் குளிக்கலாம். பாருங்க, நம்ம தம்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குளிச்சுட்டு இருக்காங்க. ஏய் என்ஜாய் பண்றீங்களா? குளி குளி குளிக்க குளிக்க ஆரம்பி, குளிக்க ஆரம்பி. போன்ல தண்ணி தெளிச்சு விட்டுறாங்கடா.
சத்தினா ஏழு மலை வாசா.
பாருங்க, செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
தண்ணி அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த மாதிரி
இங்க பாருங்க, இந்த என்ஜாய்மெண்ட் கிடைக்குமா
கிடைக்காது.
ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா டிஜிட்டலா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க இந்த வீடியோவை செம்மையா. ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, நானும் இப்போ குளிக்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துங்க, நம்ம குளிச்சதை பார்த்தீங்கன்னா வேற லெவலில். இப்போ நம்ம தம்பி எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம குளிச்ச வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம தம்பியும் மோனிஸும் குளிக்க விட மாட்டேங்கிறாங்க. தண்ணி செம ஃபோர்ஸாக வந்தது. திடீர்னு என்னன்னு தெரியல, தண்ணி வேற ஃப்ளோ ஆயிடுச்சு. ஆனால் பாருங்க, நான் இருக்கவே என்ஜாய் பண்ணுறதுனா நம்ம தம்பி தான் செம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். எனக்கே குளிர் அடிக்குது. ஆனால் பாருங்க, இந்த கிளைமேட்டுக்கு இந்த காலையில் இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 8 o'clock தான் இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கும் இந்த தண்ணியில் குளிக்கிறதுக்கும் சொல்கிறக்கே வேறு வார்த்தை இல்லை. நீங்களும் டிஜிட்டலாக கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில், அதாவது உங்கள் தோட்டத்தில் நீங்கள் குளிச்சிருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் இதோட வீடியோ முடியல. நம்ம வீட்டில் இன்னும் மட்டன் குழம்பு, மட்டன் பிரியாணிலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதையும் நான் உங்களுக்கு சாப்பிட்டு ரிவ்யூ பண்ண போகிறேன். அதாவது கிராமத்து விருந்து நல்லா மண் பாண்டத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் ரிவ்யூ பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. இங்கே பாருங்க, நம்ம கிட்டத்தட்ட இங்கே ஒரு மணி நேரமாக நம்ம இங்கே தான் குளிச்சுட்டு இருக்கோம். பாருங்க, காடவே நாஸ்தி பண்ணி விட்டானுங்க நம்ம பசங்க. ஓடு, இங்க பாருங்க தண்ணியோட ஃபோர்ஸை. Wow, look at this, look at this guys. இங்க பாருங்கடா அட்ராசிட்டி. செம்மையா குளிச்சுட்டு இருக்காங்க. சத்யா உட்காரு. இங்க பாருங்க, சத்யா இப்ப ஒரு இங்க இதுல உட்காந்துட்டு ஒரு பாட்டு பாடுவான் பாருங்க.
அருவியில குளிச்ச போல் இருக்குதா? இருக்குதா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியரா போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அப்படியே உள்ள இருக்கிற ஒரு ஒரு கல், ஜல்லி கல்லு கூட எவ்வளவு கிளியரன்ஸா தெரியுதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு கிளியரன்ஸே பாருங்க.
நான் அந்த தண்ணியெல்லாம் பாத்தீங்கன்னா
உள்ள இருக்கிற சின்ன கல்லு கூட பார்த்தீங்கன்னா எவ்வளவு கிளியரன்ஸா தெரியுது. நம்ம பசங்க வலை போட்டுருவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு நீர்நிலைகள் அந்த மாதிரி இருந்துன்னா அதை வந்து மாசுபடுத்தாம நீட்டாக குளிச்சோம்னா தான் வந்து நம்ம நேச்சரை நம்ம சேவ் பண்ண முடியும். இந்த இப்போ நான் பேசுறதை நிறுத்திடுறேன். அந்த தண்ணியோட சவுண்டை மட்டும் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கேளுங்களேன் எப்படி இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம குளிக்கிறதுக்கு வந்துட்டோம். ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சில விவசாயிகள் காலையில் நேரமாகவே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. உண்மையாகவே அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். ஃபார்மர்ஸ் தான் நம்ம பேக் போனே, நம்ம நாட்டோட பேக் போனே.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம ஆசை தீர குளிச்சாச்சு. அந்தளவு ஒரு இந்த மாதிரி நம்ம குளிச்சதே இல்லை. ஒரு ஸ்விம்மிங் பூல், ஒரு ஆறு கடலை குளிச்சா கூட இந்த அளவுக்கு இருக்காது. ஒரு குற்றால அருவியில், சத்யா சொன்ன மாதிரி ஒரு அருவியில் குளிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. செம்ம ஃபோர்ஸு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் போய் நம்ம சித்தப்பா ஃபுல்லாக திருப்பி விட்டாங்க. அதனால் செம்ம ஃபோர்ஸாக வந்தது. அப்படியே இப்போ ஏதோ ஒரு மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நல்லாவே ஆசை தீர குளிங்க. இப்போ நம்ம அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வாங்க. அடுத்து நம்ம வீட்டில் போய் Mutton Biriyani ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த ஷாட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம தம்பி பாருங்கள், குளிச்சுட்டு நம்ம தம்பி முன்னாடி போயிட்டுருக்காரு. உண்மையாகவே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. சத்யா எப்படி இருந்துச்சு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே மற்றதெல்லாம் வீட்டில் போய் கண்டினியூ பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக குளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்றக்காக இலையை போட்டோம். இப்போ பாருங்கள், சீரக சம்பா பிரியாணி, Mutton Biriyani, அப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் சுக்கா, அதாவது பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி, ஒயிட் ரைஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் இருக்குது. இப்போ வாங்க ஒரு ஃப்ளிப் பண்ணிடுவோம், பிரியாணியை ஃப்ளிப் பண்ணிடுவோம். பண்ணி அப்படியே லைட்டாக எடுப்போம். வா, வேறு லெவலில் இருக்குது. அப்படியே ஒரு ஸ்மெல்லே அப்படியே களைச்சி விட்டு வாங்க இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மீட் எல்லாமே நல்லாவே இதாகிடுச்சு. டேஸ்ட் வைஸ் செம்மங்க, வேறு லெவல். 2 மாதம் நம்ம விரதம் இருந்ததுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட் வைஸு வேறு லெவல் டேஸ்ட் உண்மையாக அல்டிமேட்டாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மட்டன் கிரேவி எடுத்துக்கலாம். மட்டன் கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லாவே மசாலா ஃப்ளேவர் நல்லாவே எல்லாத்தையும் மீட்டில் இருக்குது. அப்படியே லைட்டாக பிரியாணியோடு வச்சு சாப்பிட்டு பார்ப்பேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வா, உண்மையாக அல்டிமேட்டுங்க. பிரியாணிக்கும் அந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தரமாக இருக்குது, வேறு லெவல் தான், தாறு மாறு. அப்படியே லைட்டாக குழம்பையும் லைட்டாக உள்ளே ஊற்றிக்கலாம். அந்த குழம்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அப்படியே டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, குழம்பு நல்லா மட்டன் குழம்பு நல்லா எலும்பெல்லாம் போட்டு தண்ணியாட்டம் வச்சுருக்காங்க. ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்குது. ஓகே, டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதை விட அல்டிமேட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா நீட்டாக சாப்பிட்டாச்சு. மறுபடியும் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா கொஞ்சம் காட்டில் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சும்மா நம்மளும் வயலுக்கு வந்திருக்கோம், சும்மா ஏதாவது வேடிக்கை பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக. ஓகே, சாப்பிட்டதுக்கு அப்படியே ஒரு ஜாலியாக ஒரு நட நடந்த மாதிரி ஆச்சு. அப்படியே எப்படி இங்கே எல்லாம் வேலை செய்கிறாங்க அதெல்லாம் பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். உண்மையாகவே நேச்சுரலான வில்லேஜ் தான். என்ன இருந்தாலும் நம்ம சிட்டியில் இருக்கிறத விட வில்லேஜில் ஒரு வாரம் ஒரு 2 நாள் இருந்தாலே நம்ம ரிலாக்ஸாக இந்த மாதிரி கிணத்து தண்ணி, அதே மாதிரி நல்லா ஃபுட் ஐட்டம்ஸ், அப்புறம் இயற்கையாக அப்படியே எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கிறதெல்லாம் பார்க்குறக்கே ஒரு மனசு நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்குது. நீங்கள் ஒரு ஐடி ஜாப்ஸ், ஐடி பர்சன்ஸ் அப்படியே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீவில் ஒரு ஃபேமிலியோடு இந்த மாதிரி அவுட்டிங்கில் ஜாலியாக வந்தீங்கனாலே ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். உங்கள் மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டைம் வந்து நம்ம வேலை செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே.